ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய பொறுமைக்கான கிடைத்த வெற்றி தான் தங்கமே. இன்று கார்த்திகையில் உன்னுடைய வாழ்க்கையே மொத்தமாக மாறிவிடும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் என்னிடம் கேட்டு நின்றாயோ அவை அனைத்துமே நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். தலைகீழாக உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. சுக்கு நூறாக உடைந்த பிறகும் தன்னை மீண்டும் ஒரு முறையாவது நிறுத்தி கொள்ள தெரிந்தவனை விட பலமானவன் உலகத்தில் எவனும் இல்லை. வாழ்க்கை உடைக்கும், காயப்படுத்தும், சோதிக்கும். ஆனால் அவை எல்லாம் முருகனின் அருளில் மறைந்து உள்ள தெய்வீக பாடங்களை. உடைந்த மனம் மீண்டும் எழும்போது அதில் கருவாகிறது ஆற்றல். அந்த ஆற்றல் முருகனின் சக்தி தங்கமே. தன்னைத்தானே மீண்டும் உருவாக்கி கொள்ளும் துணிவு கொண்டவனுக்கு மலை போல உறுதியும் தீ போல ஒளியும் இருக்கும். நினைவில் கொள், உடைந்தது வீழ்ச்சி அல்ல, அது மறுபிறப்பு. உன்னில் இருக்கும் முருகன் விழித்தெழும் தருணம் இதுவே. தன்னம்பிக்கை கொண்ட உயிர் ஒருபோதும் யாரிடமும் கை நீட்டி நிற்பது இல்லை. ஏனெனில் அந்த உயிரின் உள்ளத்தில் நான் உருகின்றேன். தன் தேவைக்காக யாரிடமும் தாழ்ந்து நிற்காமல் தன் முயற்சியால் உலகை வெல்லும் உறுதி அவனுள் இருக்கும். சில நேரம் போராட்டம் முடியாது போல தோன்றினாலும் அது முடிவு அல்ல தங்கமே, ஓர் ஓய்வு மட்டுமே. மீண்டும் எழுந்து நிற்கும் அந்த உற்சாகமே அவனை வலிமை ஆனவனாக மாற்றுகின்றது. நினைவில் கொள், விழுவது தவறல்ல, எழுந்து நிற்பது தன்னம்பிக்கை கொண்ட உயிர். ஆ முருகா, நான் தன்னம்பிக்கை கொண்ட உயிர் என்று தினமும் என்னை நீ வழிபடு தங்கமே. எது நடந்தாலும் தைரியமாக இரு. பயம் வந்தால் அது உன்னை பலவீனப்படுத்தும். ஆனால் தைரியம் இருந்தால் எந்த பிரச்சனையும் சின்னதாகி விடும். நீ நம்பிக்கையோட முன்னே போ, நான் உன்னோடு ஒவ்வொரு அடியிலும் இருப்பேன். ஓம் சரவண பவ என்று சொல். அந்த ஒரு சொல்லே உனக்கு சக்தி, தைரியம், வெற்றி, மகிழ்ச்சி, சந்தோஷம் அனைத்தும் தரும். உன்னுடைய பொறுமைக்கான வெற்றி கிடைத்து விட்டது. நீ இத்தனை நாட்களாக எந்த விஷயத்தில் பொறுமையாக இருந்தாயோ அந்த விஷயம் அனைத்தும் இன்று நடைபெற போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை மொத்தமாக மாறிவிட்டது. சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.